நாங்கள் போயிட்டு கிழங்கு வெட்டிட்டு வர்றோம்.
ஆ ஓகே, நாங்கள் சமையல்.
அதுக்குள்ளே சாப்பாடு செஞ்சு வச்சிரு.
பாய், வெட்டிட்டு வாங்க.
ம்
ஒரு
டைம் ஆகிட்டு. வாங்க வா வா. கரிஷ்மா எங்கடா போகிறோம்?
கிழங்கு
கலங்கு வைத்த
கிழங்கு வெட்ட.
கிழங்கு இல்லை, அது குழங்கு.
குழங்கு இல்லை, கலங்கு. நான் தான் செருப்பு போட போறேன்.
செருப்பு போடாம வந்துட்டியா?
இது எங்க செருப்பு? சரி
ஓ, அந்த பின்னாடி ஒரு செருப்பு கிழங்கு போய் போட்டு ஓடு.
இதை புடி.
இது எப்படி
புடிங்க கூடாது, புடிங்க என்ன சொல்லு.
அண்ணனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறா.
ஏத்தனா மரியாதை கொடுக்குது. ஆமா, எல்லாரும் என்ன வந்துட்டு புது செருப்பான்ட்டேன்.
இல்லை, பழைய செருப்பு. நீ தான் ஒண்ணுமே எடுத்துட்டு வரல. நான் தான் நீ வரல.
நான் ஃப்ரீ மேன். நான் ஃப்ரீ மேன்.
களிமண் தான் நீ.
ஏன் கறி மேனா? ஃப்ரீ மேன் கறியா அதுன்னு சொல்ல. ஏ அதெல்லாம் இது பயிர் தெரியுது,
பயிறு
பயிறு.
கடைசியாக வர்றவங்க சாத்திட்டு வரணும்னு கேட்டு.
கடைசியாக வர்றவங்க சாப்பிட்டுட்டு வரணுமா? அப்போ மட்டும் தான் சாத்தணும். தங்கச்சி தான் சாத்தணும். தங்கச்சி தான் சாத்தணும்.
ஏய்
தூக்கல.
எடு எடு, தூக்க முடியல.
தூக்கம்
ஏய் புல்லு
உள்ள சரி, கீழே பார்க்க கூடாது.
அப்புறம் மேலே பார்த்து வருவாங்களா?
இங்க அங்க அங்க போறேன்னு.
இப்பதான் கிளம்பி போயிட்டு இருக்குது. எதுலேயும் பாரு, பார்த்து வா.
எடா, பாதி இது வெட்டியாச்சு. அடா, நான் ஒரு அஞ்சு கிழங்கு கூட சாப்பிட்ருக்க மாட்டேன்டா. ஒரு அஞ்சு கிழங்கு கூட சாப்பிட்ருக்க மாட்டேன் அதில் நான்.
படுத்துருக்காங்க பாரு.
ஹாய், வெட்டு வெட்டு வெட்டு. யார் வெட்டுறது?
இதுதான்
நான் வெட்டல, நீங்கள் வெட்டு. இப்போ தான் மாப்பு வீட்டில் வேலை செஞ்சுட்டு வந்தேன்.
எப்படி வெட்ட ஆரம்பிக்கிறது? சைடு
இந்த கீழே ஃபஸ்ட்டு கீழே வெட்டி விட்ரு,
புளியா
கீழே வெட்டி விட்ரு.
இது எதுக்குள்ள வைக்கணும்?
அதெல்லாம் வெட்டினா தானே சைடு தெரியும். அப்பதான் கிழங்கு வெட்டும், பிடுங்கலாம்.
இங்கே வர முடியலன்னா வாலிபால் விளாண்டுச்சு.
நேற்று விளையாண்டிங்களா?
ம் வலிக்குதுங்க.
ரெண்டு நாளைக்கு அப்படி தான் வலிக்கும்.
நீ வரியா இல்லை இன்னைக்கு விளாட?
இன்றைக்கி இதுக்கு போகிறோம், வேளாங்கண்ணி
எங்க? ஆ ஃபஸ்ட்டு யாரு?
கெஸ்ட்டு வராவில்
ம் யாரு?
ஆர்ச்சிலேருந்து. ஆர்ச்சி ஆர்ச்சிலேருந்து.
ஆ ஆ வேளாங்கண்ணிலே
ம் ம்
தேவா இப்படி நைட்டு
ஆ ஸ்டே இல்லை, போயிட்டு குளிச்சுட்டு வந்துடுறது.
போனோம்னா போயிட்டு குளிச்சுட்டு உடனே வந்துடுறதா?
ம்
ஏன் வேளாங்கண்ணி?
அப்புறம் எங்கேப்பா சொல்கிற? இவர் போன அடித்தார் விஜய்.
ஆ
கார் எடுக்க வராருன்னு நினைக்கிறேன். நம்ம அந்த காரு தான் விசாரிச்சார் என்கிட்ட.
வளரல,
அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி போட்டிருக்கணும்.
கொஞ்சம் முடிஞ்சிச்சு போ.
தண்ணி நின்றுட்டுல
வளர்ச்சி அவங்களுக்கு அவ்வளோதான்.
இன்னும் கொஞ்சம் மேடு பண்ணி போட்டிருக்கணும். அடுத்த வாட்டி இங்கே போகணுன்ட்டா மேலே. இங்கெல்லாம் தண்ணி நின்றுட்டு, இங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி. ஒரு நாள் ஒரு முட்டிக்கால் அளவுக்கு இங்கெல்லாம் தண்ணி. மேலே தூக்கி போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்க. ஜேசிபி என்னைக்காவது வந்ததுன்னா மண் அடித்து போட்டு விட்ருணும். ஓகே.
ம் அங்கே விட்டு வெட்டி மண்ணள்ளி போட்டு.
நான் இதுக்கு எவ்வளோ மண்ணள்ளி போட்டேன் தெரியுமா? அதுக்கு இது அங்கே இருந்தால் நான் தான் தூக்கிட்டு வந்தேன்.
ஆமாம், நீ
எத்தனை மூட்டை தூக்கிட்டு வந்தேன் தெரியுமா?
ம்
இந்த இதுக்கெல்லாம் நானும் மாமாவும் ஆச்சி மாமாவும்.
கட்டையாக வேறு இருக்கும். அப்படி பிடி
அரிசி மாவுக்கு எத்தனை கிழங்கு?
அஞ்சு.
அஞ்சு. ஆ அஞ்சு பேருக்கு அஞ்சு. ஆ நாலு பேருக்கு அஞ்சு பேர் ஆத்தாவோட சேர்த்து. ஆ அப்படி கொடாவாக எடுத்துக்கிட்டு தள்ளி விட்டியானா டக்கு டக்குன்னு வந்துடும். வெட்ட முடியல ஏன்டா
ம் விஜய்ல.
வயசாகிட்ட. அரிசி மாடை விடுங்க வெட்டுட்டோம்.
இந்த வெறும் கண்ணு கண்ணு போட்டாங்க.
ம்
இந்த மரம் இருந்துச்சு கண்ணு.
இறக்குது ஏன்டா? ஆ
இந்த வாலிபால் தான் இப்போ பிரச்சனை நமக்கு.
ஆ
பொம்மையாக இருந்துச்சு.
இதெல்லாம் இருக்கு பத்தியா சொல்லுங்க.
சரி,
அடியில் போயிட்டு அதெல்லாம் அதெல்லாம் முளைச்சிட்டா. அதெல்லாம் கலங்கு இருக்காது.
கிழங்குலேயே சப்கிழங்கு ஒன்று வந்திருக்கு.
ம் இதெல்லாம் நல்லா இருக்கு. ஏ ஓரளவு கிழங்கு நல்லா தான்டா இருக்குது. இப்போ இதுக்கு மேலே எப்படி இருக்கணும்?
இது ஓகே.
இதுவும் நல்லா இருக்கு.
அது அந்த கடைசி வரைக்கும் கிழங்கு இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கும் போல.
நிறைய கொட்டை முளைக்காமலாம் இருக்குது.
ம் முளைச்சிருக்கு.
முளைச்சிருக்கா? அவ்வளோதான். இதுக்கு மேலே விட்டாமல் முளைச்சி வந்துட்டா எல்லாம் வெட்டிடணும்.
இது இது அப்புறம் கொஞ்சம்
ஒரு கிழங்கு எவ்வளோது? பத்து ரூபாயா? எவ்வளோது? பத்து ரூபாய்க்கு மூணு கிழங்கா? ரெண்டு கிழங்கு.
ஒரு கிழங்கு ஒரு ரூபா தான்.
ஆ எப்போ ஒரு கிழங்கு வருவானுங்க?
ம்
அதெல்லாம் வாங்கியிருந்தா தெரியும்.
பத்து ரூபாய்க்கு ரெண்டு கிழங்கு.
ரொம்ப இந்த காலத்தில் இதெல்லாம் வாங்கி
எங்கள் அப்பா வந்து
போய்
உங்கள் அப்பா வாங்கிட்டு வருவார்.
நிறைய
போய் போய் போய்
சரி, நிறைய
வேற என்ன வாங்கிட்டு வந்தார்?
அந்த பக்கம் இந்த
சோளம்
சோளம். அப்புறம்
இந்த பக்கம் இருக்காதுடா. இந்த லாஸ்ட்டு இந்த வெளியோரத்தில் வேலியோரத்தும் போய் வெளியோரத்து வெட்டாது.
தெரியாத
தெரியலையே, நீ தானே தின்னு.
நான் எல்லாத்தையும் தின்னுட்டேன். எங்கள் அப்பாவுக்கு
அன்னைக்கு ஒரு நாள் உனக்கு வைக்காம ஒரு சிப்ஸ் பாக்கெட்டு தின்னுட்டேன் உங்கள் அக்கா.
அதை நான் அன்னைக்கு ஒரு
அது பரவாயில்லையங்கண்டா.
உண்மைதானா? பொய்யெல்லாம் சொல்லலை.
நாளைக்கு எங்கே இருக்கிறேன்.
ம் குட்டியோட குட்டி எந்த குட்டி?
கிழங்கெல்லாம் பாருங்க, ஓரளவு நல்லா இருக்குதான். ஒரு சில கிழங்கு நல்லா இருக்குது, ஒரு சில இந்த இதெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. கிழங்கு எப்படி தட்டிமான.
இப்போ இந்த இந்த கொட்டையிலலாம் பூ இருக்குமா?
ம் இருக்கும் இருக்கும்,
முளைச்சு இருக்கும். சிலது தண்ணியாக இருக்கும்.
தண்ணியாக இருக்கும் ஒரு சிலது.
ம்
ஆனால் பனை பனை மரத்தில் மட்டும் எல்லாமே யூஸ்ஃபுல் தான். ஆ பெனிஃபிட்டு தான். எதுவுமே இது வந்து வேண்டாத பொருள்னு எதுவுமே கிடையாது.
ம்
தென்னை மரத்துலேயும் பனை மரமும்.
வாழை மரம், வாழை மரம்.
ஆ வா ஆ வாழை மரம் ஆமாம். அது தண்டு சாப்பிட்டுக்கிறோம், நார் இலை பழம்.
என்னட்டா வேலை செய்யறதுனால நீ குடிக்கிறதுக்கு நீயா இருக்க?
<laughs> பாருங்கள், எல்லாம் இந்த மரத்தில் உள்ள கிழங்கு தான். இது கொட்டை தான், பனை கொட்டை தான். இதில் மட்டும் இருக்கணும். இந்த கொல்லை கொல்லையும் போட்டிருக்கு தானேடா.
ம்
ம்
வெட்டலை என்ன
அடுத்தாட்டி உள்ளே போட்டுருவோம்.
உள்ளே எங்கே போடுறது? உள்ளெல்லாம் போட முடியாது, சொல்ல மாட்டார்.
ம் அவர் என்ன சொல்ல போகிறாரு? ம்
அது மண் மேடு பண்ணாங்க, மேடு இல்லைல்ல.
ம்
இன்னும் ஒரு வாரம் என்ன எல்லாம் முளைச்சி குருத்து வந்துடும் மேலே இலை. ஆ
ம்
ஈஸியாக இருக்கா?
இது புடுங்க ஈஸியாக தான் இருக்குது,
ம்
வெட்ட தான் கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் முளைக்கிறது.
ம் தண்ணி இருந்ததுன்னா ஃபுல்லாக தண்ணி முழுங்கின தண்ணி இல்லை இது. இதுக்கு என்ன பண்ணணும், பாறை கொண்டாந்து இந்த சென்டரில் போட்டு ஒரு அலக்கு அலக்கணும்னா எல்லாம் பொல பொலன்னு கொட்டிடும்.
முடி ஹைட்டு கம்மியாக இருக்குது.
புடி ரொம்ப மொத்தமாக இருக்குது.
கீழே மணல் வருது பற்றி ஆத்து மணல் வெறும் மணலாக வருது.
ம்
அது கொஞ்சம் இருக்கும்.
ஒரு லேயர் இருக்கும் போல். ஏன் இவ்வளோ நிற்கிறேன்ற?
மண் இருக்கும், வெறும் மணல்றா.
வெட்டி மேலே கரையத்தை போட்டு வித்துரும். ம் அப்படி பண்ணாத. இப்போ இல்லை இப்போ இப்போ இல்லை, கீழே இல்லை கீழே இல்லை கீழே வெட்டு.
கொடுங்க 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 இப்போ.
இப்போ நீ கீழே வெட்டு சொல்லு. அடுத்த வாட்டி எழும் போது அப்படி தான் இருக்கும். நிசாவை தேடி அலைஞ்சிட்டேன்.
ஆ அது எனக்கு இது என்ன அமலா பால் நடித்த படம்
மைனா
மைனா
மைனா கதை அப்படியே வருது.
அது செத்து போயிடுவாங்க, இதில் சாக மாட்டாங்க.
ஆ இந்த ஆக்சிடெண்ட்டு பையனை இந்த கிளைமேக்ஸில் ஆக்சிடெண்ட்டாக வருது, எல்லாம் ஒரே இதுதான். அதுலேயும் போலீஸ் கதை, இதுலேயும் போலீஸ் கதை, அதுலேயும் ஹோட்டலில் சாப்பிடுவாங்க, இதுலேயும் ஹோட்டலில் சாப்பிட்றாங்க.
ஆ சூப்பராக இருந்துச்சு படம்.
ஆனால் நல்லா இருக்குது விறுவிறுப்பாக.
படம் ரிவ்யூ பண்ணுறீங்களா?
இது இல்லை
என்னது இந்தப்பா உனக்கு புது கிழங்கு.
அழுகி போச்சு.
சரி.
அடியில் கலங்குருக்குண்டா அது.
இந்த வேறு.
ஏ அடியில் கலங்குருக்குடா, மண்ணா போச்சுடா அப்படியே.
இது கிழங்கு இருக்கும்.
அதான் அதான் எல்லாம் அடியில் இருக்கு, அப்படியே விட்டுறாத.
ம்.
இன்னும் கொஞ்சம் கீழே நோண்டிக்கிட்டு எடுக்கணும். இதெல்லாம் நல்ல கிழங்கு.